இப்போ இந்த G S T வரி குறைப்பு நடந்ததை பற்றி இன்னொரு பெரிய பிரச்சார பீரங்கி வந்து திரும்ப திரும்ப சுட்டுக்கிட்டு இருக்காங்க பிஜேபியில இருந்து. ஏற்கனவே நிதியமைச்சர் வந்து சொன்னதை நான் சொல்லியிருந்தேன், ரெண்டு லட்சம் கோடி இதில் வந்து நாட்டில் வந்து புழங்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே கருத்தை வந்து நம்முடைய பிரதம மந்திரியும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏழை எளியவர்களுக்கு இது ரொம்ப பயன் உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதுல எல்லாம் ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வருது. சில விஷயங்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்க சொல்றீங்க பதினெட்டு பெர்சென்டா இருந்தது வந்து தொண்ணூறு விழுக்காடு நாங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்து ஜீரோ அல்லது அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு கொண்டு வந்துட்டோம். அது மாதிரி இருபத்தெட்டு பெர்சென்டா இருந்ததுலேயும் தொண்ணூறு பர்சன்ட் நாங்கள் பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுக்குள்ள நியாயமான வரிங்கிறது இந்த ஜீரோ டு ஃபைவ் பர்சன்ட்டும் அந்த மேல இருந்தது பதினெட்டு பர்சன்டா குறைச்சது தான். அப்ப ஏன் இப்ப பத்து பன்னெண்டு வருஷமா இது மாதிரி வந்து அதிகமா வாங்குனீங்க? ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு ஜனங்கள் கிட்ட வரப்போகுதுன்னா அப்ப ஜனங்களுக்கு உரிய ரெண்டு லட்சம் கோடியை ஒவ்வொரு வருஷமும் பத்து பன்னெண்டு வருஷம், நீங்க பத்து வருஷம்னு வச்சுக்கோ, நீங்க வந்து இருபது லட்சம் கோடி ரூபாய் ஜனங்களுடைய பணத்தை நீங்க வந்து வரிங்கிற பேர்ல வசூலிச்சிருக்கீங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, அத்தியாவசிய பொருள் விலை குறையும் குறையும்னு சொல்றாங்க. இப்ப நூறு ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளுக்கு வந்து பதினெட்டு பெர்சன்ட் வரி இருந்ததுன்னா அது நூத்தி பதினெட்டு ரூபாயா வித்திருக்கும் வரியும் சேர்த்து. இன்னைக்கு நூத்தி அஞ்சு வரியா நூத்தி அஞ்சு ரூபாயா அது வரும், அஞ்சு பெர்சன்ட் ஆன ஒண்ணு. அப்போ பதிமூணு ரூபா நமக்கு வந்து மிச்சப்படுது. ஏறக்குறைய நீங்க வந்து நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு நூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு பதிமூணு ரூபான்னா கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு nine percent eight point five to nine point five percent உங்களுக்கு வந்து மிச்சமாகும் ஆகணும். இப்போ அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ அமுல் குறைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ஆவின் குறைச்சிருக்காங்கன்னு அரசு சொல்லுது, குறைக்கலன்னு சொல்லி அன்புமணி சொல்றாரு. சரியா கால்குலேட் பண்ணி பார்த்தா நம்ம சொல்ல முடியும் யார் சொல்றது கரெக்ட்னு சொல்லி நமக்கு தெரியும். இப்போ இதுல எல்லாம் வந்து பிஸ்னஸ் மென் வந்து அவங்க எப்பயுமே ஒரு ட்ரிக் ப்ளே பண்ணுவாங்க. கையில வந்த லாபத்தை விடுறதுக்கு யாருக்குமே மனசு வராது. நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல எமர்ஜென்சி காலத்துல கர்நாடகாவில் வந்து தேவராஜர்ஸ் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர் அந்நேரம் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொன்னாரு, இந்த அத்தியாவசிய பொருளுக்கு இட்லி, வடை, இது தோசை, இந்த மாதிரி இதெல்லாம் இத்தனை ரூபாய்க்கு மேல விலை வைக்கக்கூடாது. இப்போ வடைக்கு வந்து அஞ்சு ரூபாய்க்கு மேல வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடி ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் இருந்தது. எல்லாரும் குறைச்சிட்டாங்க. ஹோட்டலை திறந்து பிஸ்னஸ் பண்ணி எல்லாரும் குறைச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்க, வடையுடைய சைஸையும் குறைச்சிட்டாங்க. இப்போ இதே மாதிரி இங்கே நடக்காது அப்படிங்கிறதுக்கு நமக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.